Praise the Lord. Glory to Jesus. யாத்ராகமம் 14வது அதிகாரம் 16வது வசனத்துல கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கோலை உயர்த்தி சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து விடு என்றார். அப்படியே மோசே செய்த போது சமுத்திரம் இரண்டாக பிளந்து வழிவிட்டது. இந்த கோல் ஒரு அதிகாரத்தின் அடையாளம். இன்று எப்படி மோசேக்கு ஒரு கோல் கொடுக்கப்பட்டதோ அது போல நமக்கு முன்பாக இருக்கும் செங்கடல்களை பிளந்து விடுவதற்கு கர்த்தர் நமக்கும் ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதுதான் நாவின் அதிகாரம். நீதிமொழிகள் 18:21 சொல்லுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். இது தேவ பிள்ளைகளாகிய நமக்கு தெரியுதோ இல்லையோ, பிசாசுக்கு நன்றாக தெரியும். அதனாலதான் அவன் அநேகருடைய நாவை கட்டி வைத்திருக்கிறான். நம்மளுடைய நாவு கட்டப்படும் போது நம்மளால கர்த்தரை துதிக்க முடியாது. கர்த்தருடைய வார்த்தைகளை நம்முடைய நாவினால அறிக்கையிட முடியாது. மாறாக எதிர்மறையான காரியங்களை பேசக்கூடியவர்களாய் நாம இருப்போம். இன்னைக்கு ஒருவேளை இப்படி நாவு கட்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னா, மார்க்கு 7வது அதிகாரம் 35வது வசனம் சொல்லுது, இயேசு கொன்னை வாயுடைய செவிடனை அவர் சுகப்படுத்தும் போது இயேசு அவனை தொட்டவுடன் அவனுடைய நாவின் கட்டு அவிழ்ந்து அவன் செவ்வையாய் பேசினான். இன்று கூட இயேசுவே என்னுடைய நாவையும் தொடும் அப்படின்னு ஒரு சின்ன ஜபத்தை செய்து பாருங்க. இயேசு நம்முடைய நாவை தொடும்போது நம்மளுடைய நாவிலிருந்து அவரை துதிக்கும் துதி உண்டாகும். ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து புறப்படும். ஸ்தோத்திர பலிகள் உண்டாகும். இப்படியாக நாம செய்ய செய்ய நம்மை சுத்தி உள்ள பிரச்சனைகள் மாறும், தடைகள் நீங்கும். நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற அற்புதங்களை நிச்சயம் நாம பெற்றுக்கொள்வோம். God bless you.